வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்தது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம். காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதிக்க வேண்டும் என திமுக தாக்கல் செய்த மனுவும் தள்ளிவைப்பு. செந்தில் பாலாஜி கைதுக்கு திமுக அமைச்சர்கள் கார்கே, அரவிந்த் கெஜ்ரிவால், நாராயணசாமி உள்ளிட்ட பலர் கண்டனம். அமைச்சர் செந்தில் பாலாஜியை மனிதாபிமானமற்ற முறையில் டார்ச்சர் செய்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றச்சாட்டு. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம். திமுக எடுக்கும் முடிவுக்கு மதிமுக கைகோர்க்கும் என வைகோ பேட்டி. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். மிரட்டலுக்கு திமுக அஞ்சாது என முதலமைச்சர் ட்விட்டரில் பதிவு. மணிப்பூரில் மீண்டும் கலவரம். ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் கலவரம் நடந்த பகுதியில் மீண்டும் பாதுகாப்பு தீவிரம். அமலாக்கத்துறை விசாரணையில் இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வைக்க சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்ற அமர்வு அறிவித்துள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது குறித்து நமது செய்தியாளர் பிரபாகரன் தரும் கூடுதல் தகவல்கள் இதோ.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை நேற்று சோதனை நடத்திய நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்திலும் நேற்று அமைச்சர் செந்தில் பாலாஜியின் அறையில் அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனை மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று நள்ளிரவில் கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெல் நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரை சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு அதி தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இதயத்தில் இருக்கக்கூடிய மூன்று முக்கிய இரத்த நாளங்களில் அவருக்கு அடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் இன்று மாலை அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்களின் மனைவி மேகலா உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் சட்டவிரோதமாக செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க கோரி மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை நீதிபதிகள் சுந்தர், சக்திவேல் அமர்வில் பிற்பகல் இரண்டேகால் மணிக்கு விசாரிக்கப்படுவதாக இருந்த நிலையில் இந்த வழக்கில் இருந்து நீதிபதி சக்திவேல் விலகுவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நீதிபதி சுந்தர் தலைமையிலான அமர்வில் நீதிபதி சக்திவேல் விலகியதால் வேறொரு நீதிபதிகள் நியமிக்கப்படுவதற்கு நியமிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை ரிமாண்ட் செய்ய தீவிரம் காட்டி வரும் நிலையில் நீதிபதி அள்ளி மருத்துவமனைக்கு வந்தார். மருத்துவமனையில் எந்த வாதங்கள் நடைபெறவில்லை, நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்துக் கொள்ளலாம் என நீதிபதி அள்ளி தெரிவித்தார். மேலும் ஆதாரங்களின் அடிப்படையில் உடல்நிலை குறித்து தான் விசாரிக்க வருகிறோம் என்று நீதிபதி அள்ளி தெரிவித்தார். இதன் பிறகு அமலாக்கத்துறை விசாரணையில் இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்கப்படுவதாக சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்ற அமர்வு தெரிவித்துள்ளது.
அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் இந்த காவல் மருத்துவமனை காவலாக தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி பிரபாகரன். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க கோரி அவரது வழக்கறிஞர்கள் மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு வாதிட்டனர். அப்போது அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தவே அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதாக செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரான என் ஆர் இளங்கோ வாதிட்டார். விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்தும் கைது செய்தது ஏன் என கேள்வி எழுப்பிய அவர், செந்தில் பாலாஜி கைது நடவடிக்கையில் மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை தரப்பு வாதங்கள் முடிந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதினைந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மனுவை நீதிபதி அல்லி ஒத்திவைத்துள்ளார். மேலும் காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதிக்க வேண்டும் என திமுக தாக்கல் செய்த மனுவையும் நீதிபதி தள்ளி வைத்துள்ளார். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த திமுக வழக்கறிஞர் சரவணன், அமலாக்கத்துறையை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி தவறு செய்துவிட்டதாகவே கருதுவதாக தெரிவித்தார். அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மோடி தலைமையிலான அரசு மேற்கொள்ளும் துன்புறுத்தல் மற்றும் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையே அன்றி வேறொன்றும் இல்லை என்றும், இதுபோன்ற வெட்கக்கேடான நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகளான நாங்கள் யாரும் அஞ்சிவிட மாட்டோம் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம் தெரிவித்துள்ளார். கைது நடவடிக்கைகள் மூலம் பாஜகவால் தமிழகத்தில் ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது என டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கண்டனம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தோல்வி பயம் காரணமாக அமித்ஷாவின் நேரடி உத்தரவு மூலம் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்து உள்ளதாக புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதற்கு அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்ச மாட்டார்கள் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மோடி அமித்ஷா காணாமல் போய்விடுவார்கள் என கூறினார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், செந்தில் பாலாஜியை பதினெட்டு மணி நேரத்துக்கும் மேல் அடைத்து வைத்து டார்ச்சர் செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஒன்றிய பாஜக ஆட்சியின் தோல்விகளை மறைக்க நடத்தும் நாடகம்தான் கைது நடவடிக்கை என்றும், எதிர்க்கட்சிகள் மீது களங்கம் ஏற்படுத்துவதே பாஜகவின் குறிக்கோள் என குற்றம் சாட்டினார்.
திரு செந்தில் பாலாஜி கைது என்பது ஒரு ஜனநாயக படுகொலை, பாஜகவின் சர்வாதிகார அரசியலின் வெளிப்பாடு, எதிர்க்கட்சிகளை பழிவாங்கும் நடவடிக்கைகளின் உச்சம்தான் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் கைது. நாடாளுமன்ற தேர்தலுக்குள் திமுக கழகத்தை கலங்கப்படுத்திட வேண்டும் என்கின்ற பாஜகவின் திட்டத்தை அமலாக்கத்துறை செயல்படுத்த முயற்சித்திருக்கிறது.
அரசியல் சாசனத்திற்கு நெருக்கடி இந்த கைது நடவடிக்கை என்று சமூக ஆர்வலர்கள் அனைவரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த கைது நடவடிக்கையில் எந்த விதமான விதிமுறைகளும் பின்பற்றப்படவில்லை. ஒரு மாநில அமைச்சர் ஒத்துழைப்பு தருவேன் என்ற பிறகும் அடிப்படை உதவிகள் கூட வழங்காமல் பதினெட்டு மணி நேரத்திற்கும் மேலாக வைத்து டார்ச்சர் செய்தது மேற்கு வங்கம், டெல்லி, மகாராஷ்டிரா போன்ற எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் அனைத்திலும் அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையை அனுப்பி மிரட்டுவது போல் தமிழ்நாட்டிலும் முயற்சித்திருக்கிறார்கள்.
பாஜகவின் மிரட்டல்களுக்கு திமுக அஞ்சாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். அத்துடன் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தார். இதையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தருவதாக அமைச்சர் சொன்ன பிறகும் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்படும் வகையில் சித்திரவதை கொடுத்துள்ளதாக பதிவிட்டுள்ளார். பாஜகவின் இந்த மிரட்டல்களுக்கு திமுக அஞ்சாது எனவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் எனவும் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார். மணிப்பூரில் மீண்டும் கலவரம் வெடித்துள்ள நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த கலவரத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் பெரும்பான்மையாக உள்ள மைதேயி சமூகத்தினர் தங்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து கோரி வரும் நிலையில் இதற்கு நாகா பழங்குடியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் இரு சமூகத்தினர் இடையே கடந்த மாதம் தொடங்கிய கலவரத்தால் நூறுக்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். ஏராளமான வீடுகளும் வாகனங்களும் தீக்கிரையாக்கப்பட்டன. மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நான்கு நாட்கள் சென்று ஆய்வு செய்தார். இதைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஐகோர்ட் நீதிபதி தலைமையில் விசாரணை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மணிப்பூரில் மீண்டும் கலவரம் வெடித்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த வன்முறை சம்பவங்களில் பெண் உள்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து கலவரம் நடந்த பகுதியில் மீண்டும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதுக்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒன்றிய பாஜக அரசு எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை ஏவி விடுவது தொடர்ந்து கொண்டு இருப்பதாக தெரிவித்துள்ளார். பாஜக அரசு எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள வைகோ, மேற்கு வங்காளம், புதுடில்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பாஜக நடத்திய அரசியல் சித்து விளையாட்டுகளை தமிழ்நாட்டிலும் அரங்கேற்றுவதற்கு திட்டம் தீட்டி வருவதாக தெரிவித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக tamilnadu அரசின் தலைமைச் செயலகத்திற்குள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்து திமுக அரசுக்கு களங்கம் கற்பிக்க முயற்சிப்பதாக வைகோ குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாக தெரிவித்தும் கூட விசாரணை முடிந்து எந்தவிதமான சட்ட நெறிமுறைகளையும் பின்பற்றாமல் நள்ளிரவில் அவரை கைது செய்து துன்புறுத்தி இருப்பதற்கு வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தில் இத்தகைய மிரட்டல் போக்குகளுக்கு ஒருபோதும் இடமில்லை என்றும் இதனை திமுக அரசு முறியடிக்கும் எனவும் வைகோ தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஒடிசா ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ஒடிசாவில் பாலசோர் மாவட்டத்தில் கடந்த இரண்டாம் தேதி மூன்று ரயில்கள் ஒன்றோடு ஒன்று மோதி பெரும் விபத்துக்குள்ளானது. நாட்டையே உலுக்கிய இந்த கோர விபத்தில் இருநூற்றி எண்பத்தி எட்டு பேர் பலியாகினர். ஆயிரத்துக்கும் அதிகமானோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ரயில் விபத்தில் பலத்த காயமடைந்து பகனகா பஜார் நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பீகாரைச் சேர்ந்த பிஜய் பஸ்வான் என்பவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. கடந்த ஐந்து மாதங்களாக நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு சுமார் ஏழு புள்ளி தொன்னூற்று ஆறு கோடி அபராத தொகை வசூலிக்கப்பட்டுள்ளதாக சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை பெருநகரத்தில் பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்களுக்காக சராசரியாக ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் தினசரி பதிவு செய்யப்படுகின்றன. அதில் விதிமீறல் செய்பவர்கள் அபராத தொகையை சரியான நேரத்தில் செலுத்துவதில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஐந்து மாதங்களில் நிலுவையில் இருந்து சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு சுமார் ஏழு கோடியே தொன்னூற்றி ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஏழு ஆயிரம் ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளதாக சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. கோடை விடுமுறை முடிந்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டது. ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ஜூன் பனிரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் கோடை விடுமுறை முடிந்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறப்பு இந்த ஆண்டு சற்று காலதாமதமாக தொடங்குவதால் அதனை ஈடு செய்யும் வகையில் சனிக்கிழமைகளில் வகுப்புகள் நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஏற்கனவே அறிவித்துள்ளார். அதன்படி நடப்பு கல்வி ஆண்டை பொறுத்தவரை இருநூற்று பத்து வேலை நாட்கள் இருக்கும் என ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. சீருடையில் வரும் மாணவர்களுக்கு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று போக்குவரத்து துறை ஏற்கனவே தெரிவித்துள்ளது. tamilnadu மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மேற்கு திசை காற்று மற்றும் வெப்பசலனம் காரணமாக இன்று tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் பதினெட்டாம் தேதி வரை tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை நம் tamilnadu பகுதிகளில் பார்க்கலாம். வேலூர் மாவட்டம் தனியார் மருத்துவமனையில் விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சித்தூரை சேர்ந்த ஆனந்த் என்ற இளைஞர் மூளை சாவடைந்ததால் அவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்டம் பாப்பாக்குடி கிராமத்தை சேர்ந்த திருமேனி என்பவர் தனது சமூக வலைதளத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் குறித்து இழிவுபடுத்தி அவர் மாண்பை கெடுக்கும் விதமாக பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் கதிர்வளவன் மீன்சுருட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து திருமேனியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். tamilnadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் போஸ் நகர் பகுதியில் கட்டி முடித்த அடுக்குமாடி குடியிருப்புகள் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கூடுதலாக அரசாங்கத்தின் சார்பில் கேட்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியிடம் தண்ணீர் கேட்பது போல் நடித்து அவரை தாக்கி தங்க நகையை கொள்ளையடித்து சென்ற வழக்கில் பெண் உட்பட இருவரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் இருந்த ஏழு சவரன் தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் திருச்சி கொட்டப்பட்டு ஆவின் பால் பண்ணையை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அருகில் கலெக்டர் பிரதீப் குமார், ஆவின் மேலாண்மை நிர்வாக இயக்குனர், ஆவின் பொது மேலாளர் பெருமாள், மண்டல குழு தலைவர் மதிவாணன் உட்பட பலர் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து பால் உற்பத்தியாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த அழிஞ்சிக்குப்பம் கிராமத்தில் சிறப்பு மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. இந்த மனுநீதி நாள் முகாமிற்கு வேலூர் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மொத்தம் இருநூற்றி எழுபத்து ஆறு மனுக்கள் பெறப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்கப்பட்ட மனுக்களுக்கு இரண்டு கோடி முப்பத்தி எட்டு லட்சத்து இருபத்து ஆறு ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறை, வேளாண் துறை, காவல்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள விராச்சிலை கிராமத்தில் உள்ள மது அடைக்கலம் காத்த அம்பாள் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன் மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வீற்றிருக்க தாரை தப்பட்டை செண்டை மேளம் முழங்க மூன்று அலங்கார குதிரை நாட்டியத்துடன் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ராசையா, விஷ்ணு மற்றும் சைன்சா ஆகிய மூன்று பேரும் பெங்களூரு பகுதிகளில் இரவு நேரங்களில் நோட்டமிட்டு இருசக்கர வாகனங்களை திருடி அதை தங்கள் சொந்த பகுதியான செங்கம் பகுதிகளில் விற்று வந்துள்ளனர். தொடர்ந்து இருசக்கர வாகனம் திருடு போவதால் கர்நாடக காவல்துறையினர் கண்காணித்து வந்த நிலையில் இருசக்கர வாகனத்தை திருடும் போது கையும் களவுமாக பிடிபட்ட மூவரையும் கைது செய்தனர். புதுக்கோட்டை சின்னப்பா பூங்கா அருகே புரட்சியாளர் சேகுவேரா பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் புரட்சியாளர் சேகுவேரா புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து மேலும் புரட்சியாளர் சேகுவேராவின் போராட்ட குணங்கள் குறித்து மாணவர்களிடம் எடுத்துக்கூறி பேசினர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் நிர்வாகிகள் பல்வேறு வகையான மூலிகை குணங்கள் கொண்ட மரக்கன்றுகளை வழங்கி சிறப்பித்தனர். தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்த பாப்பாரப்பட்டி அருகே உள்ள பாரதிபுரம், சஞ்சல அள்ளி, பனைக்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள குடியிருப்புகளுக்கு பல மாதங்களாக நேரில் சென்று மின் கணக்காளர் முறையாக மின் கணக்கீடு செய்யாமல் அலுவலகத்தில் இருந்தபடியே கணக்கீடு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மின்வாரிய அலுவலகத்திற்கு வந்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டு ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை செயல்பட தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஒன்றியம் பேரளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு வருகை தந்த ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளியின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜாப்பேட்டை அடுத்த V C Mottur பகுதியில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் கோடை விடுமுறையை முடித்துவிட்டு பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் உற்சாகத்துடன் வரவேற்று வாழ்த்துக்கள் மற்றும் அறிவுரைகளை வழங்கினார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பகுதியை சேர்ந்த ஆறாம் வகுப்பு பயிலும் மணிமாறன் என்ற சிறுவன் கிணற்றில் குளிக்க சென்ற போது நீச்சல் தெரியாததால் எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கியுள்ளார். தகவலறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் கிணற்றில் மூழ்கிய சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டு சுமார் நான்கு மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார். பின்னர் சடலத்தை காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி பகுதியில் கரும்பு ஜூஸ் கடை நடத்தி வரும் மனோகரன் என்கிற முதியவரிடம் கடைக்கு வந்த இரண்டு இளைஞர்களில் ஒருவர் முதியவர் கழுத்தில் இருந்த இரண்டு சவரன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து முதியவர் மனோகரன் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆராய்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை அருகே உள்ள சித்தர்காடு கிராமத்தில் ஒன்பது வயது சிறுவனுக்கு அதே பகுதியை சேர்ந்த அறிவழகன் என்ற இளைஞர் மது ஊற்றி கொடுத்ததாக மயக்க நிலையில் இருந்த சிறுவனை தூக்கிக் கொண்டு காவல் நிலையம் வந்து பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். உடனடியாக மயிலாடுதுறை காவல்துறையினர் சிறுவனை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்து மது ஊற்றி கொடுத்த இளைஞரை தேடி வருகின்றனர். வேலூரில் உள்ள நகர அரங்கில் நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் உலக இரத்த தான தன்னார்வலர் தினத்தை முன்னிட்டு நாராயணி மருத்துவமனையின் இயக்குநர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் துவங்கி வைத்தார். இந்த முகாமில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்று ஆர்வமுடன் இரத்த தானம் செய்தனர். அதேபோல் அரியலூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அரங்கத்தில் உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ராஜாராம் என்பவரிடம் வீட்டுமனை அங்கீகாரத்துக்கு தடையில்லா சான்று வழங்குவதற்காக ரூபாய் முப்பதாயிரம் லஞ்சம் வாங்கிய போது கோவில்பட்டி வட்டாட்சியர் வசந்த மல்லிகாவை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள்மிகு செண்பகவல்லி அம்பாள் உடனுறை ஸ்ரீ பூவனநாத சுவாமி கோயில் வளாகம் மற்றும் இக்கோயிலுடன் இணைந்த மார்க்கெட் சாலை முருகன் கோயில், சுந்தரராஜ பெருமாள் கோயில், தெப்பக்குளம் அருகே உள்ள விநாயகர் கோயில் உட்பட கோவில்களின் பத்தொன்பது உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் இருபத்தி ஓரு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் காணிக்கை வசூலானது. சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலை கிராமுக்கு எழுபது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தேவைப்பட்டால் உக்ரைன் மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்தவும் ரஷ்யா தயங்காது என பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகாசென்கோ தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் கூறுகையில், ரஷ்ய அதிபர் புதினை தனது பெலாரஸ் நாட்டில் தந்திரோபாய அணு ஆயுதங்களை நிலைநிறுத்துமாறு தான் கேட்டுக்கொண்டதாகவும், தனது நாட்டின் மீது தாக்குதலோ ஆக்கிரமிப்போ நடக்க மிகவும் அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதால் இதை செய்ததாகவும், இத்தகைய ஆயுதங்களை கொண்ட ஒரு நாட்டை எதிர்த்து போராட எந்த நாடும் முன்வராது என்றும், இவை தாக்குதலை தடுக்கும் ஆயுதங்கள் என கூறினார். தற்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்துவதற்கான தேதியையும் அறிவித்து உள்ளார். இது உலகம் முழுவதும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் மிக துல்லியமான தகவல் ஆதாரமாக ட்விட்டரை மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு ட்விட்டர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. உலக பணக்காரரான எலான் மஸ்க் இந்த நிறுவனத்தை கடந்த ஆண்டு வாங்கிய பின்பு ட்விட்டரில் பல்வேறு அதிரடி மாற்றங்களை செய்து வந்தார். இதில் தவறான தகவல்களை கையாள்வதில் அவர் மேற்கொண்ட அணுகுமுறை கடும் விமர்சனத்துக்குள்ளாகியது. இதனை அடுத்து ட்விட்டரின் தலைமை நிர்வாகியாக லிண்டா யாகரினோ என்ற பெண் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்போது லிண்டா யாகரினோ செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ட்விட்டர் டூ பாயிண்ட் ஓக்கான திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் ட்விட்டரை உலகின் மிக துல்லியமான நிகழ்நேர தகவல் ஆதாரமாக மாற்றும் பணியில் நிறுவனம் ஈடுபட்டுள்ளதாகவும் அதில் அவர் கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை ஒத்திவைத்தது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம். காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதிக்க வேண்டும் என திமுக தாக்கல் செய்த மனுவும் தள்ளிவைப்பு. செந்தில் பாலாஜி கைதுக்கு திமுக அமைச்சர்கள் கார்கே, அரவிந்த் கெஜ்ரிவால், நாராயணசாமி உள்ளிட்ட பலர் கண்டனம். அமைச்சர் செந்தில் பாலாஜியை மனிதாபிமானமற்ற முறையில் டார்ச்சர் செய்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றச்சாட்டு. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதுக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம். திமுக எடுக்கும் முடிவுக்கு மதிமுக கைகோர்க்கும் என வைகோ பேட்டி. அமைச்சர் செந்தில் பாலாஜி கைதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். மிரட்டலுக்கு திமுக அஞ்சாது என முதலமைச்சர் ட்விட்டரில் பதிவு. மணிப்பூரில் மீண்டும் கலவரம். ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் கலவரம் நடந்த பகுதியில் மீண்டும் பாதுகாப்பு தீவிரம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.